வணக்கம். Bala kathai pettagathil நாம் இன்றைக்கி கேட்க போகிற நாவல் சி.சு. செல்லப்பா அவர்களின் வாடிவாசல். சரி, வாங்க கதைக்குள்ளே போகும். தமிழ்நாட்டோட வீர விளையாட்டு Jallikattu காலங்கள் கடந்து நிற்கிற விளையாட்டுது. சங்க இலக்கியத்தில் கூட இந்த விளையாட்டை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட வீர விளையாட்டான Jallikattu அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட நாவல்களில் முக்கியமானது ராஜமையரோட கமலாம்பாள் சரித்திரம். இந்த நாவலோட தாக்கம் தான் 60 வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்த சி.சு. செல்லப்பா அவர்களோட வாடிவாசல். Jallikattu மற்ற விளையாட்டிலேருந்து வேறுபடுற பள்ளி ரொம்ப முக்கியமானது. எந்த விளையாட்டுலையும் அதில் ஈடுபடுற ரெண்டு பேருக்கும் இது விளையாட்டு தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை. மனுஷனுக்கும் ஒரு ரோஷமூட்டப்பட்ட காளைக்கும் இடையில் நடக்கிற ஒரு போராட்டம். அந்த இடத்துல மரணம் தான் மனுஷனுக்கு காத்திருக்கும். சரி, கதைக்குள்ளே போவோம். Jallikattu ஆரம்பமாக இன்னும் சில மணி நேரமே இருந்தது. சூரியனோட தகிப்பு தனியாத பகல் நேரம் அது. மாடுபிடி வீரர்கள் எல்லோரும் வாடிவாசலில் தங்களுக்கான இடத்த தேர்வு செஞ்சு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கிராமத்து தேவதை செல்லாயி அம்மனுக்கு பூஜை போட்டு ஊர்காவல் தேவதைகள்லாம் பூஜை போட ஆரம்பிச்சாச்சு. நாலா திசையிலிருந்தும் வண்டி கட்டி ஜனக்கூட்டம் வர ஆரம்பிச்சது. காளைகளோட வருகை அதிகமாகிக்கிட்டே இருந்தது. செல்லாய் சாட்டு அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஊர் Jallikattu மதுரை சுத்துப்பட்டில் ரொம்ப பேர் போன Jallikattu. அட, மாடு அணைஞ்சா செல்லாய் ஜல்லிக்கட்டில் தான் அணையணும் அப்படின்னு பெருமை கொண்ட காலம் அது. மாடு பிடிக்கிறது ஒரு கலை. அதை சாதகமாக பழகின மாடுபிடி வீரர்கள் ஏராளமான பேர் அங்கே கூடி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. காளையோட திமில்ல கையை போட்டு கொம்பு ரெண்டையும் கையால் பிடிச்சி இழுத்து எகிராமல் சில வினாடி நாலு காலில் அசையாமல் நிற்க செய்யணும். அந்த சாயற பொழுதில் அந்த கோதாவில் ஒத்தைக்கு ஒத்தையாக இறங்குற மனுஷனுக்கும் மாட்டுக்கும் நடக்கிற பலப்புரட்சியில் ரெண்டில் ஒரு முடிவு காணும் அந்த வாடிவாசல். அந்த முடிவை பார்க்கவே பிச்சியும் அவனோட மச்சான் மருதனும் திட்டி வாசலுக்கு அடுத்த அடைப்பில் வலது புறத்து அணை மரத்தோட மேலே நெஞ்ச வச்சு சாஞ்சு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ரோஷமான கண்களும் நீர்ப்பதமான மூக்கு நுனியுமா பல வளர்க்குற கொம்புகள் நீட்டி காளைகள் வெளியே குதிக்கும்போது அதை வசமாக இறுக்கி பிடிக்கிற இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்க பிச்சையும் அவனோட மச்சான் மருதனும். ஆனால் அதுதான் ரொம்ப ஆபத்தான இடமும் கூட. வம்ச பரம்பரையாக மாடுபிடி வீரர்கள் தேர்ந்தெடுக்கிற இடம் அது. காளைகளோட கழுத்துச் சலங்கை மாலையோட கலகல சத்தமும் கால்கள் குழம்புக்கு மேலே கட்டியிருந்த பொடிச்சலங்கையோட களிர் களிர் ஒலியும் அவன் காதில் விழுந்துக்கிட்டே இருந்தது. திட்டிவாசல் பக்கமாக காளைகள் தொழுவத்துக்குள்ளே போகிறதையும் வரதையும் பார்த்து ஒவ்வொரு காளையையும் கண்ணால் அளவீடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பிச்சையும் மருதனும். ஆனாலும் பிச்சையோட முகம் எதையோ எதிர்பார்த்து காத்திருந்தது. என்ன மாப்பிள்ளை, வாடிபுற கழுதை ஏற்றிருமா இன்னைக்கு அப்படின்னு மருதன் பிச்சையை பார்த்து கேட்டான். அப்படித்தான் தோணுது அப்படின்னு பதில் சொன்னான் பிச்சை. என்னமோ செல்லாய் Jallikattu சீமை பெற்றதுன்னு சொல்லிக்கிட்டாங்களேன்னு வந்து பார்த்தா ஹே அப்படின்னு எகத்தலமாக சிரிச்சான் மருதன். ஆத்தாடி, நம்ம ஊர் சந்தையில் தமுக்கு அடித்து கிழிச்சானே, சும்மா வெறும் பேச்சு தான் போல அப்படின்னா பிச்சை.
ஐயையோ, ஆயிரக்கணக்காக மாடுக தொழுவத்தில் முண்டிக்கிட்டு நிற்கணும்னு தம்பட்டம் அடித்தானே பாவி பையன், எங்கிட்டே வந்து பார்த்தால தெரியுது அப்படின்னு மருதனும் பிச்சையும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அப்படின்னு அவங்க முதுகு பக்கமாக ஒரு கணுப்பு சத்தம் கேட்டது. பிச்சையும் மருதனும் திரும்பி பார்த்தாங்க. வாய் முழுக்க வெத்தலையை போட்டு தான் உதட்டு ஓரமாக வழிகிற வெத்தலை சாரை தான் துண்டால தொடச்சிக்கிட்டு திடகாத்திரமாக ஒரு கிழவன் ரெண்டு பேரையும் ஒரு தடவை ஏற இறங்க பார்த்து, யார் நீங்கள், கிழக்கு சிம்மக்காரங்களோ அப்படின்னு நிதானமாக கேட்டார். அட ஆமாம் பாட்டையா, சரியாக சொல்லிவிட்டீங்க போங்க. ஆமாம், நீங்கள் பேசிக்கிட்டது காதில் விழுந்துருச்சு. நீ ஏதோ ஒன்று சொன்ன, பதிலுக்கு அந்த தம்பி ஏதோ ரெண்டு சொல்லுச்சு. சும்மா எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தோம் பாட்டையா, ஒன்றுமில்ல. ஆனால் வாய் விட்டு பேசிட்டீங்களே தம்பி, இந்த கிழட்டு பையன் காதில் சொர்ருன்னு விழுற மாதிரி. அட நீங்கள் தெரிஞ்சே தான் பேசுனீங்கன்னு கூட வச்சுக்குவோம். இன்னும் 2 நாழி பொழுது வெளியே வர காலையில் 500ல் 1 குறைஞ்சா இந்த சுங்குவாடியில் எச்சலை துப்பிட்டு போங்க, புரியுதா அப்படின்னு முகத்தில் அடிக்கிற மாதிரி ஒரு போடு போட்டார் கிழவர். பாட்டையா, செல்லாய் செல்லியை பற்றி எடுத்தறிஞ்சு பேசுகிற நினப்பில் நாங்கள் அந்த வார்த்தையை விடலிங்க, வேறு வித்தியாசமாக நினச்சிக்கிடாதீங்க அப்படின்னு உள்ளூர்காரங்க கூட எதுக்கு தேவையில்லாத பகை அப்படின்னு மனசில் நினச்சான் பிச்சு. ஆனாலும் அந்த கிழவன் சொன்ன மாதிரி அடுத்த கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் தொழுவத்தில் மாடுக முட்டுறதும் மோதுறதுமா இருந்தது. ஆ, அப்படி ஒத்துக்கிடுங்க தம்பி, போகுது அப்படின்னு சொன்னான் கிழவன். ஆமாம் தம்பி, நீங்கள் உங்களை பற்றி விவரம் சொல்லவே இல்லையே. பாட்டையா, என் பேர் பிச்சு, அவன் பேர் மருதன், என் மச்சான். நாங்கள் கிழக்க உசிலனூர். ஆ, உசிலனூரா இல்லாட்டி பக்கமா அப்படின்னு கிழவன் கொஞ்சம் ஒசத்தி கேட்டான். உசிலனூரே தான் பாட்டையா, ஏன் என்ன விஷயம்? அட, Jallikattu பிறந்ததே உசிலனூர் கர்ப்பத்திலிருந்து தானே தம்பி. அந்த ஊர் குழந்தைங்க பிறக்கும் போதே சங்குவாடியே நினச்சிக்கிட்டே இல்லை பிறக்கும். கையெடுத்து கும்பிடு போட வேண்டிய ஊர் தம்பி உங்கள் ஊர். தன் கடவாய் ஓரமாக வழிஞ்ச செவந்த வெத்தலைச்சாரை தன்னோட துண்டால் தொடச்சிக்கிட்டான் கிழவன். ஏன் பாட்டையா, உங்கள் ஊர் Jallikattu அதுக்கு ஒன்றும் குறைச்சது இல்லையே, நீங்கள் சொன்ன மாதிரியே மாடுகளில் வந்து குவியுது அப்படின்னா மருதன். தம்பி, இப்படியெல்லாம் பேசி கிழவனை ஏச்சிட முடியாது, எலம்புல நீ, தெரியுதா? ஆமாம், வாடிபுரம் காளையை பற்றி ஏதோ ரொம்ப அக்கறையாக பேசிக்கிட்டீங்களே, எது அந்த காரி காளையை பற்றி தானே? 3 வருஷத்துக்கு முன்னாடி கிழக்கே இருந்து பெரிய பெட்டி ஜமீன் வாங்கிட்டு வந்தாரே 2000 ரூபாய்க்கு, அந்த காளையை பற்றி தானே தம்பி பேசிக்கிட்டீங்க? அட அதே தான் பாட்டையா, இன்னைக்கு ஜல்லிக்கு வராது போலவே அது அப்படின்னா மருதன். நல்லா கேட்ட தம்பி, அது வருமானு. பெரிய பெட்டி ஜமீன் மாடுக வராமல் செல்லாய் கட்டு கட்டி நான் பார்த்ததே இல்லை. என் மீசையும் நரைச்சி போச்சு. நல்லா கேளு, நான் சின்ன பயலாக இருந்த காலத்திலிருந்தே ஒரு சல்லியை தவற விட்டதில்லை. ஜமீன் மாடுன்னு பேர் கொலை வழக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு. தொழுவம் திறக்கிற சமயத்தில் தான் ஜமீன் மாடுகளை கொண்டுட்டு வருவாங்க.
ஜமீன் மாடுக இல்லாத Jallikattu ஒரு ஜல்லிக்கட்டாவே தெரியாது. பெரிய பட்டி மாடுக வராதான்னு நல்லா கேட்ட தம்பி நீ. நல்லா விவரமாக சொன்னீங்க பாட்டையா. புதையல் கிடைச்ச மாதிரி எங்களோட வந்து சேர்ந்துட்டீங்க நீங்கள் அப்படின்னு புகழ்ந்து தள்ளனா மருதன். தம்பி, அந்த இருக்கு பாரு மேடை, அங்கே தான் ஜமீன்தாரு, சப் கலெக்டரு, சூப்பரண்டன்ட்டு எல்லாம் உட்காருவாங்க. மற்ற வெளிநாயக கிட்ட கூட போக முடியாது. ஜமீனுக்கு முதல் மரியாதை கொடுக்கறது தான் வழக்கம். கிழவனோட தற்பெருமை பேச்சை ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்த மருதனும் பிச்சையும் அப்படியே பாதையில் ஒரு கண் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு கூட்டத்தில் ஒரு சலசலப்பு. முண்டாசும் கையுமா ஜமீன் காவல் படை வர ஆரம்பிச்சது. வருது டோய் பெரிய பட்டி காளைங்க அப்படின்னு ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிட்டு முன்னாடி வந்தான். பாத்தியா தம்பி, வாயில் வார்த்தை இருக்கும்போதே பாதையில் காளைங்க வர ஆரம்பிச்சிருச்சு. காளைகள் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வரிசையாக புழுதியை கிளப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தது. தம்பிகளா, அந்த முதக்க வருது பாரு, யானைக்கு படாம் போத்துன மாதிரி சோடிச்சு பெரிய திமில் போட்டு, அதுதான் கரமங்காலை. ஆத்தாடி படுவிஷம், திமிலில் கையை வைக்கக்கூடாது அப்படின்னு சில மாடுகளை பற்றியும் அதோட குணத்தை பற்றியும் கிழவன் விவரமாக சொல்லிக்கிட்டு இருக்க பிச்சையும் மருதனும் கவனமாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒவ்வொரு ஜமீன் மாடுகளோட குணத்தையும் அதோட போக்கையும் போகிற போக்கில் கிழவன் சொன்னதை மனசில் குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டாங்க பிச்சையும் மருதனும். இப்படியே 7-8 காலைங்க போயிருச்சு. என்ன தாத்தா, நீ பாட்டு போகிறதுக்கும் பேசிக்கிட்டே கிடக்க, வர்ற மாடுகளை பார்க்காம அப்படின்னு ஒரு சின்ன பையன் கிழவனுக்கு பின்னாடி இருந்து கத்துனான். அந்த இடமே கலகலப்பாயிருச்சு. மாடு தூரத்தில் வரும்போதே ஒன்றுக்கு போகிற பையனி, பொடி பயலே, நீ வந்து என்ன மாடுகளை பார்க்க சொல்கிறியா? கண்ணை கட்டிக்கிட்டு சலங்கை சத்தத்தை காதில் கேட்டு சொல்லிப்பிடுவேன் எந்த மாடு வருது எந்த மாடு போகுதுன்னு. பேச வந்துட்டான் ஆளுன்னு, போடாங்கிட்டு அப்படின்னு அந்த சின்ன பையனை விரட்டினாரு கிழவன். வாடி வாசலில் மாடுகள் வர்றதும் போகிறதுமா இருக்க எல்லா மாடுகளோட குணத்தையும் கிழவன் சொல்கிறதுமா, சில மாடுகளோட குணத்தை பிச்சியும் மருதனும் கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிடுறதுமா இருந்தாங்க. ஆனாலும் அவங்க எதிர்பார்த்த காரிக்கால இன்னும் வந்து சேரலை. எத்தனை மாடுகள் கொட்டு முளை கூட வந்து போயிருச்சு ஆனால் அப்படின்னு முனகுனா மருதன். இதை கவனித்த கிழவன், என்ன தம்பி துடியா துடிக்கிற, போய் விழ போறியா அது மேலே? இல்லை பாட்டையா, பேரு பெத்த மாடாச்சே, சும்மா கண்ணால் பார்க்கலாம்னு தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னான் பிச்சு. என்ன இருந்தாலும் உங்கள் பக்கத்து காளையாச்சே. 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கரும் பிசாசு ஜமீன்தார் கைக்கு வந்தது. இந்த 2 சல்லிலையும் அது மேலே கை வைக்க இந்த வட்டாரத்தில் ஒருத்தன் இல்லை, பார்த்துக்கிறங்க.
நான் கூட உங்கள் ஊர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கேன். கவர்னர் வாராருன்னு கட்டுனாங்களே அப்போ. என்ன பிச்சு தம்பி எங்கிட்டோ பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு தானப்பா சொல்கிறேன். பிச்சியோட கவனத்தை இழுத்தார் கிழவன். சல்லின்னா அதுதான் சல்லி. ஒரு நாள் போதாமல் மறுநாளும் இல்லை மாடுகளை விட்டாங்க. ஆமாம், உங்கள் பக்கத்தில் நல்ல பேர் வாங்கின மாடுபிடி வீரன் ஒருத்தர் இருந்தானப்பா. அவன் பேர் கூட இந்த தொண்டையில் நிற்கிது, வரமாட்டேங்குது. அவன் பார்க்க நம்ம பிச்சி சாயலாக இருப்பான். காலை மாறி காலை விழுந்து விழுந்து அடக்குனான். கவர்னர் கையால் கூட மெடல் வாங்கினானே. புறவினா அது தனி புறவி. அவன் பேர் மருதம் மட்டும் கிழவனோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன் பேர் இந்த உதட்டுல நிற்கிது தம்பி, நான் வரமாட்டேங்குது. அம்புலியவா சொல்கிறீங்க பாட்டையா? அந்த பாரு சொல்லிவிட்ட, அம்புலி தான். ஆ சரிதான் சரிதான், அவன்தான். பாவி பையன், அவன் கூட செத்து போயிட்டான் நம்மப்பா. இந்த காரிக்கால ஜமீன் கைக்கு வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சல்லியில் அது மேலே விழுந்து கொம்பு குத்தி குடல் சரிஞ்சு போச்சாமே. அவனோட போச்சுப்பா. இந்த காரிக்கால மேலே கையை வச்ச முதலும் கடைசியுமான ஆள் அப்படின்னு அம்புலியை நினச்சி வருத்தப்பட்டார் கிழவன். பெரியவர் சொல்கிறத கேட்டியா பிச்சு, நல்லா ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா மருதன். கிழவன் பக்கத்தில் போய், பாட்டையா அந்த அம்புலியோட மவன் தான் இந்த பிச்சு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட கிழவன் பித்து பிடிச்ச மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுட்டாரு. எங்கேயோ பார்த்து நின்றுக்கிட்டு இருந்த பிச்சியோட தோளை தொட்டு, அட பாவி மகனே அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிட்டாரு. அம்புலிக்கு பிறக்க கொடுத்து வச்ச பயடா நீ அப்படின்னு சொல்லி பிச்சியோட தோள்களை தாங்கி நின்னார் கிழவன். அந்த நிமிஷம் பிச்சு மேலே அந்த கிழவனுக்கு இனம் புரியாத ஒரு பாசம் உருவாச்சு. அந்த கணம் பிச்சியோட ரெண்டு கண்களும் கலங்குச்சு. மனுஷனும் சரி மாடும் சரி, வாடி வாசல்ல கண்ணீர் சிந்தக்கூடாது. அதுவும் அம்புடி அப்பனா படைச்சவன்டா நீ, இதை செய்யலாமா? பாவி பயலுங்களா, வாங்கடா உட்காருங்கடா, வெத்தலை போடுவோம் அப்படின்னு அந்த வாடிவாசல் ஓரமாக அணைமரத்து பக்கத்தில் 3 பேரும் உட்காந்தாங்க. அன்னைக்கு உங்கள் அப்பனோட வெத்தலை போட்டேன், இன்னைக்கு அவன் பிள்ளையோட அப்படின்னு பெருமிச்சு விட்டார் கிழவன். அடுத்த நிமிஷம் கிழக்கு சிமையில் பெரிய மாடுபிடி வீரன் அம்புலியோட பையன்தான் அந்த பிச்சி அப்படின்ற செய்தி வாடிவாசல் முழுக்க பரவிடுச்சு. எல்லாரோட பார்வையும் இப்போ பிச்சு மேலே தான் இருந்துச்சு. தகப்பனுக்கு மகன் சோட போயிடுவானா? துடியான பயலாக தான் இருப்பான். ஜமீன் மாட்டையும் ஒரு கை பார்த்துருவான். பொழுது சாயறதுக்குள்ளே இத்தனை மாடுகளையும் விட்டாகணும். சூரியன் மேற்கால நல்லா சாஞ்சிருச்சு பாருங்க. சரிதான், என்ன இருந்தாலும் ஜமீன் மாடுக வராமல் எப்படி?
அவரை கூட்டிகிட்டு வரத்தான் கூட்டு முழுக்கோட ஆளுக போயிருக்கானுங்க. ராசிக்கார மனுஷன், அவர் எந்த மாடு வாங்கினாலும் அதை தொட ஆளுக நடுங்கி சாவறானுவ. அதெல்லாம் இல்லை மாமா, ஜமீன் மாடுக எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு தான் பேசாமல் போயிடுறானுங்க, அதான் விஷயம் அப்படின்னு சொன்னான் உள்ளூர்காரன். ஆமாண்டா, விஷயம் தெரிஞ்சவன் பேச வந்துட்டான். உங்கள் முத்து 10 வருஷத்துக்கு முன்னாடி விழுந்து விழுந்து பார்த்தானே, அவனால் முடிஞ்சுதான். விடவா ஆள் இனிமே நம்ம பக்கத்தில். அது எப்படி பாட்டையா ஒரே முட்டா சொல்லிட முடியும்? அது அதுக்குன்னு ஆளுங்க இல்லாமையா இருப்பான் அப்படின்னு கிழவனை பார்த்து குரலை வசதி சொன்னான் பிச்சு. தம்பிகளா, நல்லா கேட்டுக்குங்க, அன்னைக்கும் சொன்னேன் இன்னைக்கும் சொல்கிறேன். கிழக்கத்தியானுங்க இந்த வாடி வாசலில் குடலை வெளியேற்றிக்கிட்டு தான் போயிருக்கானுங்க, அதுவும் அந்த ஜமீன் மாடுகளாலேயே அப்படின்னு கிழவன் ஜமீனோட தற்பெருமையாக பேசினான். சரி சரி பாட்டியா, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். அந்த கொட்டு சத்தம் கேட்குது, வாராங்களோ அப்படின்னு பேச்சை திசை திருப்பினா மருதன். பாதம் முழுக்க ஒரே ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சு. ஜமீன்தாரும் சப் கலெக்டரும் முன்னாடி வர, அவருக்கு பின்னாடி பரிவாரம் மாதிரி ஆளுகள் வர, அவங்களுக்கு பின்னாடி காளைகள் வரிசையாக வந்துக்கிட்டு இருந்தது. இனி காக்க மாட்டானுங்க, இந்த மாட்டை விட்டுருவானுங்க பாருங்க அப்படின்னு கிழவன் சொல்ல பிச்சியோட கண்கள் வந்துக்கிட்டு இருந்த மாடுகளை ஏற இறங்க பார்த்துக்கிட்டு இருந்தது. வாடிபுற காளை எங்கே பாட்டையா? அந்த பாரு, ஜமீன்தாருக்கு பின்னாடி ஒரு கரும்பய பிடிச்சிட்டு வாரான் பாரு, அதுதான். கண் விழி பிதுங்குற அளவுக்கு அந்த காரிக்காளையை உத்து பார்த்தான் பிச்சு. நல்லா பார்த்துக்கிட்டியா தம்பி? காலை சங்குவாடிக்கு வராமல் எங்கிட்டு போயிட போகுது? நல்லா பாருப்பா, உங்கள் அப்பா உசுறு எடுத்த காளைய. பொல்லா துணிச்சல்காரன்ப்பா உங்கள் அப்பன். இது ஒரு ராட்சத பையன் மாடுப்பா. என்னவோ உங்கள் அப்பனுக்கு விதி அப்படி முடிஞ்சு போச்சு. மிருகத்தோட விளையாட்டு வச்சுக்கிட்டா இதுதான் தொல்லை. என்னைக்கும் நம்ம உசுறு நம்மது இல்லை, எடுத்து வச்சிடணும். பிச்சு அந்த காரிக்காளையவே வச்சக்கண் வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தான். பாட்டையா, அவங்க அப்பன் சொல்லிட்டு செத்தாரு, என்னோட வயசான காலத்தில் இந்த காரிக்காலை என் கண்ணில் பட்டுருச்சு, இல்லாட்டி ஒரே புடியில் அமுக்கியிருப்பேன் அப்படின்னு சாகரப்ப சொன்னார் பிச்சையோட அப்பா. இப்போது அம்புலித்தேவன் காரிக்காலை விடுப்பி விழுந்தாங்கிற பேச்சில் நினச்சி போச்சு அவர் சாகும்போது அப்படின்னு நான் மருதேன். தம்பி, வீரன்னா அவன் சுத்தமான வீரன், வயசு தான் அவனுக்கு சத்ருவாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பிச்சையை பார்த்தாரு கிழவன். பட்டத்து யானை மாதிரி அலங்காரம் பண்ணி, கழுத்தில் சலங்க மாலை கட்டி, காலில் சலங்கை கட்டி, முதுகில் பட்டு துணியை போத்தி, கம்பீர நடை போட்டு சல்லு சல்லுன்னு சத்தத்தோட தோரணையாக வந்து நின்னது காரிக்காலை. அப்பனோட ஆசைக்கு மட்டும் இல்லாமல் உசுருக்கே உழ வச்ச காரிக்காலை பெருமித நடை போட்டு பிச்சுக்கு நேர் எதிரில் வந்து நின்னது. காரிக்காலையோட கயிறை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்தவன் கொஞ்சம் லேசாக கயிறை தளர்த்தி விடவும் காலை ஓரடி முன்னுக்கு எடுத்து வச்சுது. சுற்றி இருந்த கூட்டம் 5 அடி பின்வாங்குச்சு. இந்த காரிக்காலை தன்னோட அப்பனை குத்தி எரிஞ்சப்போ எதுவும் செய்ய முடியாமல் தள்ளி நின்றுக்கிட்டு இருந்தது பிச்சுக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சு.
பிச்சு, என்ன ஆனாலும் நீ குறுக்க விழுந்துடாத, காரி இப்போ உனக்கு இல்லை அப்படின்னு பிச்சு எச்சரிச்சிட்டு, பையனை வாடியில் விட்டுறாதீங்க அப்படின்னு தான் பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட சொல்லிட்டு காரி மேலே தன்னோட அப்பன் பாஞ்சதையும் அந்த காரி காளையோட கொம்பில் தன்னுடைய அப்பனோட ரத்தம் வழிஞ்சதையும் அவனால் மறக்க முடியல. பளபளக்கிற காரியோட கொம்புகளை ஒரு நிமிஷம் எத்தனிச்சு பார்த்தான் பிச்சு. கொம்புகள்ல இருந்து தன்னோட அப்பனோட ரத்தம் வழியிற மாதிரி அவனுக்கு ஒரு பிரம்மை ஏற்பட்டது. தன்னோட மூக்கை ஒரு சினுக்கு சினுக்கி மூச்சை வெளியே தள்ளுனான் பிச்சு. கயிறு தளர்த்தப்பட்ட காரிக்கால அந்த வாடி வாசலையும் அது ஓரமாக இருந்த அணை மரத்தையும் தன்னோட ஈரப்பதமான மூக்குகளால் முகர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. காரிக்கால தலையை கீழே சாய்ச்சி தன்னோட வலுவான மூச்சு விட அந்த காத்துப்பட்ட இடத்துல மண் சிதறி ஒரு சிறிய பள்ளமே உண்டாச்சு. இலை மூச்சு முழுக்க உஷ்ணம் ஏறி கிடக்கு, நல்ல ஓட்டம் ஏறி கிடக்குடா, எல்லாம் கரிமப்பு அப்படின்னு சுற்றி இருந்தவங்க பேசிக்கிட்டாங்க. இலை, ஜமீன் தொழுவத்தில் ஒரு அடிமாட்டை கொண்டாந்து கட்டுனா கூட ஒரே மாதத்தில் கழுத புலி கணக்கு ஆகாட்டி என்னன்னு கேளு அப்படின்னு நான் கிழவன். திட்டி வாசலுக்கு மேலே போடப்பட்டிருந்த மேடைக்கு ஏறி போனார் ஜமீன்தார். அப்படியே அங்கேயே நின்று மொத்த கூட்டத்தையும் ஒரு முறை சுற்றி பார்த்தாரு. முகத்தில் அப்படி ஒரு பெருமிதம் அவருக்கு. அதே நேரம் காரிக்காலையை கொண்டு வந்து வாடிவாசலுக்கு நடுவில் நிறுத்தி ஒரு தமுக்கு அடிக்கிறவன் தமுக்கு அடித்தான். ஈரேழு உலகமும் ஜெயக்கொடி நாட்டிய வீர தீர பெரிய பட்டி ஜமீன் எஜமானோட இந்த காரிக்காலையோட கொம்புக்கு நடுவில் நெத்தி திட்டுல 2 பவுன் தங்கமாக தொங்க விட்டுருக்கு. நிஜமான ஆம்பளைங்க யாருக்காவது திறமை இருந்துச்சுன்னா இந்த காரிக்காலையை அணைஞ்சு அதை அவுத்து எடுத்துக்கிடலாம். இதை செய்கிற மாடுபிடி வீரனுக்கு ஜமீன்தார் தன்னோட கையால் ஒரு பட்டு சரிகையும் பணமும் இனமாக கொடுப்பாரு. ஆம்பளையாக இருந்தால் இந்த காளை மேலே கை வச்சு பாரு அப்படின்னு சொல்லி தமுக்கடிச்சவன் நிறுத்தினான். அடுத்த நிமிஷம் காரிக்காலை தொழுவத்துக்குள்ளே போச்சு. அப்படியே பிச்சு நிமிர்ந்து ஜமீன்தாரோட முகத்தை பார்த்தான். முகம் பெருமிதத்தில் மூழ்கி கிடந்துச்சு. இப்படித்தான் 2 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. 2 பவுன் தங்கத்துக்காக எவனாவது உசுர விடுவானா? அதுவும் ரோஷம் கெட்ட இந்த மண்ணில் பிறந்த பயலுக அப்படின்னு சொல்லி தான் ஊர்க்காரங்களை இறக்கி பேசினார் கிழவன். பாத்தியா பிச்சு, வாடிபுரம் காலைக்கு வந்த மவுச பார்த்துப்பிடலாம் பாட்டையா அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னான் பிச்சு. அந்த வார்த்தை கிழவனோட காதுக்குள்ளே கேட்க அவனை ஒரு குலுக்கு குலுக்கிடுச்சு. என்ன தம்பி பிச்சு, நிஜமாக தான் சொல்கிறியா? கிழவனோட கலவரமான முகத்தை பார்த்து பிச்சு சொன்னான். இங்கே பாரு பாட்டையா, சும்மா ஒரு மாட்டு மேலே போய் விடுறதே விளையாட்டு தான் பாட்டையா. அதுக்குன்னு பிறந்துட்டு ஒதுங்கி நின்னா எப்படியே? பிச்சியோட அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற வீரத்தையும் துணிச்சலையும் கிழவனால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது.
தம்பி, இந்த கிழவனோட பேச்சு உனக்கு எப்படிப்படுதோன்னு தெரியல. ஒன்றுக்கு 4 தடவை யோசி. அந்த காரி மேலே விழுந்து தான் ஆகணுமா? இந்தான்னு உசுரை கொண்டு போய் கையில் கொடுத்துறாத. பாட்டையா, உங்கள் புத்திமதி அத்தனையும் லட்சம் பேரும் எனக்கு. ஆனாலும் இந்த காரி மேலே கையை போடாமல் போனால் அது எனக்கு தான் அவமானம் அப்படின்னு பதில் சொன்னான் பிச்சு. அதே நேரத்தில் அங்கே Jallikattu ஆரம்பமாச்சு. கூட்டத்தில் ஒரு சலசலப்பு. செல்லாயி அம்மனோட கோயில் காலை ஜல்லிக்கட்டுக்கு பிள்ளையார் சுழி போட்டது. ஏ இங்கே பாரியா, சாமி மாடு யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்ல கோயில் காலை பாஞ்சு வெளியேறிச்சு. பிச்சையும் மருதனும் அணமரத்தை ஒட்டி வசமான இடத்துல நின்றுக்கிட்டாங்க. கிழவனும் ஒரு ஓரமாக பாதுகாப்பான இடத்துல நின்றுக்கிட்டாரு. அந்த கிழக்கத்தி பயலுக்கு மேலே இருந்த பாசத்தாலையும் அவங்க அப்பா அம்புலி மேலே இருந்த மரியாதையாலையும் அவங்களுக்கு அப்பப்போ வர்ற மாடுகளோட விவரத்தை சொல்கிறதுக்காக கிழவன் அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தார். காளைங்க திட்டி வாசல்லேருந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் பாஞ்சு வர ஆரம்பிச்சது. அங்கே அவுத்து விட்ட காளைங்க எல்லாத்தையும் காளைங்கன்னு சொல்லிட முடியாது. வந்திருந்த கத்துக்குட்டி மாடுபிடி வீரங்க எல்லாரும் அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வசமான மாட்டை அமுக்கி உருமா துணியை உருவிக்கிட்டு இருந்தாங்க. வாடிவாசல் முழுக்க நீ புடி நான் புடின்னு ஒரே சத்தம். இந்த பரபரப்பெல்லாம் காட்டாமல் வெளியே வர்ற காளைங்களில் தரமான திடமான காளை எது அப்படின்றத மட்டும் பார்த்து பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்தாங்க பிச்சையும் மருதனும். இதோட முதல் பாகம் முடிஞ்சது. மறுபடியும் அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி.